Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம Naarthangai எடுத்து oorugai செய்ய போகிறோம். அது நம்ம வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச Naarthangai வச்சு இப்போ சின்ன சின்ன இப்போ தான் காய் வந்து உடுதுங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே காய்ச்சதுனால கொஞ்சம் பெரிய Naarthangai இருக்குது. இப்படி காட்டு மொதல் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன நார்த்தங்காவாக இருக்குதுங்க. நமக்கு தேவையான நார்த்தங்காவை இப்படி நம்ம பறிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் இது முன்னாடியே பூ வச்சு காய்ச்சதுனால கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுலேருந்து பறிச்சிக்கலாம். இப்போ பறிச்சாச்சுங்க. நான் ஒரு 6 Naarthangai மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலெல்லாம் இருக்குது, அது சொரடு இருந்தால் தாங்க அறுக்க முடியும். இப்போதைக்கு நம்ம கிட்ட இருந்ததை மட்டும் வச்சு நான் oorugai போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இது எப்படி வச்சுக்கலாமா? நல்லா இல்லை பாரு. நார்த்தங்காவெல்லாம் கழுவி எடுத்துன்னு வந்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணுங்க. இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற நார்த்தங்காயை அதில் போட்டுடலாம். இப்போ வேக வைக்கிறதுனால என்னென்னா அதில் இருக்கிற கசப்பு தன்மை போயிடும். கொஞ்சம் அந்த தோல் வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால தான் வேக வச்சு நம்ம செய்கிறோம். பச்சையாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாங்க. இது அப்படியே வேகட்டும். அந்த நிறம், தோலுடைய நிறம் மாறுறதை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வெந்துருதா பார்த்துடலாம். அதாவது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. அந்த தோல் நிறம் மாறிடுது பாருங்கள். நீங்கள் வெந்துருதா பார்க்குறதுக்கு இது மாதிரி ஒரு ஃபோக் வச்சுக்கோங்க. சும்மா அப்படி லைட்டாகனாலே உள்ளே இறங்கணும். அதான் நல்லா வெந்துருதுன்னு அர்த்தம். நீங்கள் பச்சை Naarthangai விட்டிங்கன்னா இது மாதிரி இந்த அளவுக்கு நம்மளுக்கு இதாக இறங்காது. பாருங்கள், நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி விட்டு உடனே எடுத்துடணுங்க. அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுதுங்க. இப்போ நம்ம இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், நல்லா வெந்ததுக்கு நல்லா அமுங்குது பாருங்கள். இப்போ Naarthangai எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்தாச்சுங்க. நான் 2 மட்டும் இந்த ஷேப்பில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாலாக ஒரு காய் எடுத்து இது மாதிரி நாலாக பொளந்து வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே தாளிப்பு போடாத நம்ம oorugai ட்ரையாக நம்ம உப்பு வச்சு காய வைக்கிறதுக்கோசம் ரெண்டு மெத்தேடு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இதே மாதிரி 2 காய் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும், அரிஞ்சு தான் அப்படியே இருக்கட்டுங்க. இதில் கொஞ்சம் ஜூஸ் நம்ம அரியும் போது வரும் இல்லைங்களா, அதை வேஸ்ட் ஆக்காமல் இந்த Naarthangai அரிஞ்சு வச்சுக்கிற Naarthangai கூட சேர்த்து வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 Naarthangai ஒரு அரை கிலோ கிட்டத்துக்கு வந்ததுங்க. இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறுறதை நம்ம எடுத்துடலாங்க. ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரொம்ப கடுகு சேர்த்துறாதீங்க. அது நல்லா கொஞ்சம் வெடிச்சது நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கடுகு நல்லா வெடிக்கும் போது நம்ம எடுத்துடலாங்க. அதையும் அந்த வெந்தயத்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு 6 காஞ்ச மிளகாவும் காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேங்க. நான் இப்போ கொஞ்சமாக லைட்டாக அந்த ஒரு பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கிறதுக்கோசம் வரமிளகா நான் சேர்க்குறேன். நான் இதில் வந்து மீதி வந்து மிளகாய் பொடியும் நான் சேர்ப்பேன். அதில் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். சும்மா அந்த வானலில் இருக்கிற சூட்லேயே லைட்டாக வறுத்தா போதும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மிளகாவையும் எடுத்துடலாம். நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு கூட இதையும் சேர்த்துடலாங்க. இப்போ வந்து இது மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாங்க. இப்போ பொடி பண்ணி வந்தாச்சுங்க. இப்போ இந்த மிளகா வந்து இப்படி தான் இருக்கும். ஊறுகாய் பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்பு போட்டுடலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா தாராளமாக ஒரு 50லேருந்து ஒரு 60 ml எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் ஊறுகாய்க்கு. கடுகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்க்கும் போது உளுத்தம்பருப்பு இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். ரொம்ப நல்லா வெடிக்க விடணுங்க. கடுகு நல்லா வெடிச்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த நார்த்தங்காயை சேர்த்துடலாம். கூடவே அந்த ஜூஸையும் ஒன்றா சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஊறுகாய்க்கு கொஞ்சம் கூடுதலாகவே சேருங்க, அப்போ தான் கெட்டு போகாது. தனி மிளகாத்தூள் இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா தாராளமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வேகணும். முன்னாடியே வேக வச்ச நார்த்தங்காய் தான் இருந்தாலும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக விடுங்க. அவ்வளோதாங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தகுந்த சைஸில் நீங்கள் பீஸ் போட்டுக்குங்க. இப்போ நான் 5 நிமிஷம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாருங்கள் எண்ணெய் மேலே தெளிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணுறங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கண்ணாடி ஜாரில் போட்டு நீங்கள் வச்சுட்டு 1 இயர் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது இந்த ஊறுகாய். இது அப்படியே இருக்கட்டுங்க, இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து 2 கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, இப்போ அதுக்கு எப்படி நம்ம மசாலா சேர்க்கலான்னு பார்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஊறுகாய்க்கு அரைச்ச மசாலாங்க. நான் அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மசாலா இல்லாத வெறும் உப்பு வச்சுட்டு கூட நம்ம செய்யலாம். ஆனால் நான் கொஞ்சம் மசாலா கூட சேர்த்து செய்யறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு பார்க்குறேன். இது கூட உப்பு சேர்த்துக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் வைப்பாங்க. நான் தூள் உப்பு தான் இருக்குது, அதனால் வைக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட கல் உப்பு இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இந்த மசாலாவையும் இந்த உப்பையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த பழத்தோடைய நடுவில் நம்ம அந்த உப்பு வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. கல் உப்பு இருந்ததுன்னா இது நல்லா ஃபுல்லாக நிறச்சி வைக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி இன்னொரு நார்த்தங்காயிலையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத மேலே தடவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே வச்சுட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். இது ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. ஊறுகாய் நல்லா ஆறிடுது. நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், நல்லா அந்த ஆறுனதுக்கப்புறம் நல்லா மேலே வந்திருக்குது. இந்த அளவுக்கு எண்ணெய் தாராளமாக சேர்க்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது. இது மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்படியே எடுத்து அவ்வளோதாங்க. இப்போ கண்ணாடி ஜாரில் போட்டாச்சு. தயிர் சாதம் பழையதுக்கெல்லாம் நல்லா செமையாக இருக்குங்க. கிள்ளி போட்ட சாம்பாருக்கெல்லாம் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.